இனிய குழந்தைகள் தின நல்வாழ்த்துக்கள். குழந்தைகளுக்காக ஒரு சிறப்பு பாடல் இதோ உங்களுக்காக. தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் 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 செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் சொக்க தங்கம். குழந்தைகளின் தின விழா அனைவருமே போற்றிடுவோம். எப்பொழுதும் பிள்ளைகளை அன்பினிலே அரவணைப்போம். குழந்தைகள் தினம் என்றால் ஆனந்தமே. குழந்தைகள் மழலையில் மகிழ்ந்திடுவோம். அனைவரும் குழந்தைகளை போற்றுவோம். தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் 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 செல்ல தங்கம் தங்கம் செல்ல தங்கம் தங்கம் சொக்க தங்கம். Happy Children's Day to all the children.